எல்லோருக்கும் வணக்கம். தை மாதம் நல்லபடியா வந்து நிறைவடைஞ்சாச்சு. உண்மையாலுமே நிறைவடைந்து தான் போயிருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நேற்று பௌர்ணமி முழு நிலவோட நிறைவடைந்திருக்கு. இப்ப வந்து மாசி 1 இன்னைக்கு வந்து தொடங்கி இருக்கு. மாசி மாதம் அப்படின்னாலே மாங்கல்ய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப மங்களகரமான மாதம், ஆன்மீகத்துக்கு உரிய மாதம். என்னென்ன விசேஷங்கள்லாம் மாசி மாதத்துல வருது அப்படிங்கிறதான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதோட மட்டும் இல்லாம இந்த மாசி மாதத்துல நம்ம வழிபாடு செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்னால நம்ம எவ்வளவு பெரிய பலனை வந்து அடைய போறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் மாசி மாதம் அப்படிங்கிறது மாங்கல்ய மாதம் ஏன் அப்படின்னு சொன்னேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பழமொழி ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. மாசி மாதத்துல மாத்துற கயிறு பாசி படியும், அதாவது மாசி கயிறு பாசி படியும்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்துல நம்ம மாத்துற அந்த மாங்கல்ய கயிறு அது பாசி படிஞ்சா கூட அது வந்து நம்ம கழுத்துல நிலைச்சு நிற்கும். அப்ப கழுத்துல மாங்கல்யம் நிலைச்சு நின்னா என்ன அர்த்தம்? கணவரோட ஆயுள் வந்து ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கறத அர்த்தம். நீண்ட நாள் வந்து நம்ம கணவர் வந்து நல்லா இருப்பாரு. கணவர் நல்லா இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். குடும்ப தலைவர் நல்லா இருக்கும் போது குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கும் அப்படிங்கறதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான அர்த்தம். இந்த விரதத்தை நம்ம எப்படி வந்து மேற்கொள்ளலாம், எந்த நாள்ல பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தி. இது சாதாரண சங்கடகர சதுர்த்தி இல்லைங்க. மாசி மாசத்துல வர சங்கடகர சதுர்த்திய மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி எப்ப வருதுன்னா ஞாயிற்றுக்கிழமை வருது. பொதுவா வந்து இந்த விரதத்தை பண்ணும்போது 4:30 to 5:30க்குள்ள வந்து மாங்கல்ய கயிறை மாத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை வரனால 4:30 to 6 Rahu காலம். அதனால நல்ல நேரம் பார்த்து நீங்க வந்து விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு நல்ல நேரம் பார்த்து உங்க குடும்பத்துல சொல்ற முன்னோர்கள் அவங்க என்ன சொல்றாங்களோ, பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அந்த நேரத்துல நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஆனா அந்த நாள்ல வந்து மாங்கல்ய கயிறு மாத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனாலதான் மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்திய நீங்க வந்து அன்னைக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு படுந்தீங்க, இல்ல கயிறு வந்து எனக்கு நல்லா இருக்கு மாத்துறதுக்கு இல்லை அப்படின்னா மஞ்சள் உள்ள அந்த கயிறு வந்து மஞ்சளால துவைச்சு நீங்க வந்து உங்க கணவர் கையால வந்து கட்டிக்கிட்டு ஒரு 3 நாள் அந்த கயிறை வந்து போட்டுக்கோங்க. நல்லபடியா வந்து நமக்கு இருக்கணும் அப்படி இல்லைன்னா மாங்கல்ய கயிறோட நம்ம சேர்த்து கட்டிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து மாங்கல்யம் வந்து இப்பதான் கயிறு வந்து மாத்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அடிக்கடி நம்ம மாத்தக்கூடாது. ஸோ அதையும் வந்து பாத்துக்கோங்க. ரொம்ப வந்து டேமேஜா இருக்கு மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை வர்ற ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி அன்னைக்கு, மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த விஷயத்த நம்ம பண்ணும்போது நம்ம கணவரோட ஆயுள் வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாதத்துல என்ன வரப்போகுது? மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பிகை வழிபாடு, அதாவது அம்பிகை வந்து சிவபெருமானை நோக்கி வழிபாடு செஞ்சு அந்த வழிபாட்டு மூலமா சிவனோட ஐக்கியமானது, சக்தியும் சிவனும் ஐக்கியமான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இப்போ உங்க வீட்டுல கன்னி பெண்கள் இருக்காங்க, கன்னி பையன்கள் இருக்காங்க, வரன் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க, நல்லபடியா வந்து வரன் அமையல அப்படின்னா இந்த மாதத்துல எல்லா நாளுமே வழிபடக்கூடிய உகந்த நாட்கள் தான். எல்லா நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்கள். சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை வழிபாடுங்கிறது அதிகமா செய்யுங்க. அம்பிகை, அம்பாள், துர்க்கை, காளி எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்து இஷ்ட தெய்வமோ அவங்கள வழிபட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை வழிபாடு செய்யும் பொழுது அந்த சிவபெருமானோட அருளையும் சேரும். எப்படி சிவபார்வதி ஒன்னா ஆனாங்களோ, சிவசக்தி ஒன்னா ஐக்கியமானாங்களோ, அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்க பெண்களுக்கும் இல்ல ஆண்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து கணவன் அல்லது மனைவி இரண்டு பேரும் வந்து நல்லபடியா அமைவாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சோ இதையும் வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மாங்கல்ய கயிறு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நல்ல கணவன் மனைவி அமையறதுக்கு அம்பிகை வழிபாடு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாசி மாதத்துல நம்ம வந்து மக நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாசி மகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பெரிய கும்பமேளா அந்த மாதிரிலாம் நடக்கும். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த கும்பகோணத்துல வந்து அந்த மாசி மகா பெரிய ஒரு விழா வந்து நடக்கும். அந்த விழா வந்து நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு நடக்கும். அந்த மக நட்சத்திரத்துல திருமால் வந்து விஷ்ணுவா வந்து அவதாரம் எடுத்த நாள்னு சொல்லப்படுது. இப்ப நான் விஷ்ணுவை பத்தி சொல்லும் போது ஏகாதசி விரதத்தை பத்தி நான் சொல்லியே ஆகணும். மாசம் மாசம் வந்து 2 ஏகாதசி வரும். இந்த மாசி மாதத்துல வர ஏகாதசி விரதம் நீங்க இருக்கும்போது, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோல பெருமாள்ங்கிற பிளேலிஸ்ட்ல கூட இருக்கும், அதுல போய் பாத்தீங்கன்னா தெரியும் ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதம் இல்லைன்னு. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான விரதத்தை இந்த மாதத்துல வர்ற மக நட்சத்திரத்திலயோ இல்ல வந்து நீங்க வந்து ஏகாதசி அன்னைக்கு, கண்டிப்பா ஏகாதசி அன்னைக்கு நீங்க வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொண்டீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்களே, அது பெரிய தோஷம், அந்த தோஷம் கூட நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம், முன்னோர்கள் சொன்னதுதான் இது எல்லாமே. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாதத்துல வர ஏகாதசி விரதத்தை 2 ஏகாதசி வருது, நீங்க தவற விடாம கண்டிப்பா வந்து விரதத்தை வந்து மேற்கொள்றது நல்லது. அதோட மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே இப்ப ரொம்ப பிடிச்சது யாருன்னா முருகப்பெருமான். முருகக்கடவுளை வழிபடாத வீடே இல்லை, முருகன் சிலை இல்லாத வீடே இல்லை, முருகனோட வேல் இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அந்த முருகப்பெருமானுக்கு உகந்தது மாசமும் இந்த மாசம். எப்படின்னு கேக்குறீங்கன்னா, தகப்பன் சுவாமியா, அதாவது குழந்தையா இருந்த வேலன் தகப்பன் சுவாமியா வந்து ப்ரொமோட் ஆனது இந்த மாசத்துலதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துலதான் பூச நட்சத்திரத்துல, இப்பதான் தைப்பூசம் முடிஞ்சது இல்லையா, அதே மாதிரி மாசி மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு உபதேசம் வந்து பண்ணாரு மந்திரங்களை. அதாவது தந்தைக்கே உபதேசம் பண்ண நம்ம தகப்பன் சுவாமியை வந்து அந்த பூச நட்சத்திரத்துல வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது அந்த நம்ம பிள்ளைகளுக்கான கல்வி வந்து உயர்கல்வி தொடங்குறீங்க, இல்ல ஒரு புதுசா ஒரு கோர்ஸ் வந்து சேர போறீங்க, இல்ல வந்து நல்ல வந்து ஒரு பயிற்சி மையத்துல போய் சேர போறீங்க, எல்லாம் புதுசா வந்து கத்துக்க போறீங்க, மந்திரங்கள் கத்துக்கிறீங்க, அந்த மாதிரி உபவாசங்கள் கத்துக்கிறீங்க, உபயங்கள் சொல்லி தரீங்க அப்படிங்கும் போது அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மாசம் ரொம்ப ரொம்ப சிறந்த மாசம். இந்த மாசத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான இது என்னன்னா, மாசி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நல்லபடியா வந்து எல்லா ஆன்மீக விஷயங்களும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். சோ அதுல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கணவரோட ஆயுளுக்காக தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதுக்காக கயிறு மாத்துறது, அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பூச நட்சத்திரத்துல நம்ம வந்து முருகனை வழிபட்டு நம்மளோட கல்வியில வந்து ஞானம் பெறறதுக்கு, அப்புறம் ஏகாதசி விரதம், இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அதே மாதிரி மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பொதுவா வந்து அமாவாசைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுப்போம். ஆனா மாசி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி தினத்துல நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப நல்லது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ மாசி அமாவாசையும் ரொம்ப முக்கியம், மாசி பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாசி மாதத்துல வேற என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பாவ கணக்கெல்லாம் வந்து தீரணும், பாவங்கள்லாம் ஓரளவு குறையணும், கர்மா வந்து குறையணும் அப்படின்னா நீங்க வந்து ஆறு, கடல், குளம் இந்த மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல என்ன இருக்கோ அதுல வந்து நீங்க போய் நீராடலாம். புனித நீராடுனீங்க அப்படின்னா, அதாவது ஜாலியா டூர் போற மாதிரி வந்து நம்ம போய் குளிக்கிறதுங்கிறது நீராடுதல் கிடையாது, சரிங்களா? நம்ம வந்து ஆன்மீகத்துல பண்ணும்போது நம்ம பாவங்கள்லாம் தீரணுங்கும் போது அந்த இடத்துல எப்படி நம்ம வந்து ஆன்மீகமோ ஒரு ஆத்மார்த்தமா எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணணும். அங்க போய் நம்ம வந்து புனித நீராடிட்டு அங்க போய் அசுத்தம்லாம் எதுவும் பண்ணாம குப்பைகள்லாம் போடாம நல்லபடியா நீர்நிலைகள்ல போய் குளிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாசத்துல நம்ம வந்து அந்த புனித நீராடும் போது அந்த கடல், குளம், ஏரி இதுல எல்லாமே நீர்நிலைகள் எல்லாமே அமிர்தம் வந்து கலந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்பப்படுது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி வழிபாடு செஞ்சாலுமே இந்த மாசத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அம்பிகை வந்து சிவனை வந்து அடையறதுக்காக விரதம் இருந்து நோன்பு இருந்து வழிபட்டு அந்த சிவனை வந்து ஐக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஐக்கியமானது மகா சிவராத்திரி. சோ இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த மாசி மாதத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சிறு சிறு தெய்வங்கள், எல்லா தெய்வங்களுக்கெல்லாம் வந்து திருவிழா நடக்கும். சோ வந்து இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணாம நல்லபடியா வந்து நம்ம வழிபாடை வந்து செய்யணுங்கிறது தான் நான் இந்த பதிவே நான் கொடுத்தேன். சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவுல நீங்க வந்து நல்லபடியா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஏதாவது உங்களால பண்ண முடிஞ்சா கேலண்டரை எடுங்க, எந்தெந்த நாட்கள்ல வருது, நம்ம என்ன பண்ண முடியும்னு பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களால முடிஞ்ச அந்த சுமங்கலிகளுக்கு நீங்க ஏதாவது வெள்ளிக்கிழமைகள்ல பிளவுஸ் பீட்டு, மாங்கல்யம், அந்த பூ, இந்த மாதிரி குங்குமம் இதெல்லாம் கொடுங்க. அதே மாதிரி அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால அன்னதானம் வந்து பண்ணுங்க. லிங்க வழிபாடு துவங்கியது இந்த மாசத்துலதான். அதனால சிவபெருமான் வழிபாடுங்கிறதும் லிங்க வழிபாடுங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகனுக்கு உகந்த பூச நட்சத்திரத்துல நம்ம வந்து உபதேசம் வந்து தந்தைக்கு பண்ணனால இந்த மாசத்துல கல்வி கற்கிறதுக்கும் புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கும் இந்த மாசம் ரொம்ப ரொம்ப உகந்தது. சோ எல்லாம் படிக்கிறவங்களும் சரி, கல்யாணம் ஆகாம வரன் தேடிட்டு இருக்கவங்களும் சரி, கல்யாணம் ஆனவங்க கணவரோட ஆயுள் ஆரோக்கியம் உடல்நிலை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, எல்லாருமே வந்து நம்ம எல்லா தரப்பட்ட மக்களும் இந்த மாசத்துல வழிபடும் பொழுது நமக்கு இது ஒரு மங்களகரமான மாசமா இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். ஏன்னா இன்னைக்கு மாசி 1 சொல்லிட்டேன். வர வர மாசத்துல நீங்க அந்த நாட்கள்ல என்ன நல்ல நாள்லாம் இருக்கோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. முதல்ல வர்றது நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதுல நீங்க என்ன பூஜை பண்ணீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நானும் நாளைக்கு ஒரு ஸ்பெஷலா நம்ம வீட்டுல வந்து ஒரு பூஜை பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். சோ அதோட வீடியோ நாளைக்கு கண்டிப்பா காமிக்கிறேன். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தியை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட ஏழேழு ஜென்ம பாவங்கள்ல ஏதாவது ஒரு பாவங்கள் கண்டிப்பா வந்து குறையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க ஆன்மீகத்துல ஈடுபடும் போதே பாவங்கள்லாம் செய்யறத பயப்படுவோம், அஞ்சுவோம், மத்தவங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டோம். ஸோ அது படிப்படியா தானாவே குறைஞ்சிரும், நம்ம கர்மாவும் குறைஞ்சு போயிடும். அதனாலதான் சாமி கும்பிடும் போது நமக்கு வந்து நல்லது வந்து நடக்குது அப்படின்னா நம்ம வந்து உணர்ந்து நம்ம பண்றோம் அப்படிங்கறத அர்த்தம். சரி, அதனால வந்து நல்லபடியா வந்து சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஏதாவது நான் தவறா சொல்லியிருக்கேன், ஏதாவது தப்பா சொல்லியிருக்கேன் அப்படின்னா comment ல தயவு செய்து நாகரிகமா சொல்லுங்க. நானும் வந்து மாத்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் share பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.